ஆழி நிலையதில் ஆழ்நிலை தவம் கண்ட சபைதனில் அத்தவ அருட்கருணை தவ நிலையதை ஏற்று நின்ற சித்தனவன் சபைதனில் உயர்நிலையாய் அச்சபை திரு தோரண வாயிலது நின்றிருக்கும் திசையதுகாண் அருள் நிலைகொண்ட அத்திசைதனில். எழுநிலைகாண் ஆதவன் உதித்து நிற்கும் அற்புத நல் வேளைதனில் அவ்வேளைதனை நல்வேளையாய் மாற்றி ஔவை நல் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். இற்கருணை நிலைகொண்ட சபை ஆசான் சிவமகா வாலை சித்தனுக்கு நல் நித்திய ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். உயர் கருணை தவம் கொண்ட அற்புத சபைதனில் அவ்வாட்கொள்ளும் அருளாற்றல் தவம் கொண்ட சித்தனை ஏற்று நிற்கும் சீடர்கள் உள்ளூர வாழ்த்தி வணங்கி நிற்கும் அவர் தடம் கண்ட சபையாய் தன் மனத்தட நிலைக்குள் ஓர் அருள் தடம் கண்ட சபையாய் இச்சபை விளங்கும் என்றுரைக்கின்றோம் ஔவை. அத்தடம் காண்பவர்கள் தன் தடமதை சபை தடமாக மாற்றி அத்தளந்தனில் நல்மனம் கொண்டு வலம் வருகின்ற பொழுது அவர்கள் மனம் அம்மனம் ஏற்று நிற்கின்ற பொழுது அந்நிலைகளெல்லாம் நல் நறுமணமாக திகழும் ஏற்றமிகு நற்சபையின் தடமாக அவர்கள் ஆழ்நிலை மனத்தடம் மாறுகின்றதென்றுரைக்கின்றோம் ஔவை. ஏற்புடைய நிலையாய் இதுகாறும் ஏற்புடைய நிலையாய் நடந்தேறி புகழ்ந்தேற்றி நிகழ்ந்தேற்றி வருகின்ற சபைதனில் அத்தேற்றுதல் நிலைகளிலெல்லாம் தன்னை ஏற்றுதல் நிலைகொண்டு இணை நடம் புரியும் அற்புத நிலை கொண்ட சீடர்கள் யாவருக்கும் ஔவை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
உயர்சபை என்றெண்ணி தன் நிலைதனை தனக்குள் ஆழ்நிலை ஆன்மநிலை எந்நிலை கொண்ட பொழுதும் எத்தாழ்நிலை கொண்ட பொழுதும் மெல்ல மெல்ல சபையோடு உயர்நிலை நோக்கிய பயணம் அது மேற்கொள்ளும் யாவரும் உயர் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் ஔவை. அருள் பகிர்வு நிலையது அருள் ஆற்றல் கொண்ட ஆன்ம நிலை பகிர்வது சபை சித்தனது ஆன்ம நிலை பகிர்வு ஒவ்வொருவர் இல்லமதிலும் ஒவ்வொருவர் சரீரமதிலும் ஒவ்வொருவர் இல்ல நிலை கொண்டோர் சரீரமதிலும் புகுந்தாற்றுகின்றது அருட்பணிதனை என்று உரைக்கின்றோம் ஔவை. வரும் நல் ஏகாதசி பெருவிழா நிலைதனிலும் தொடர் நிலை கொண்ட ஒவ்வொரு ஆற்றல் அனுக்கிரக நிலை வழங்கும் பூஜைகளிலும் ஏற்றமிகு உயராசிகள் வளர்ந்தேறுகின்றன என்று உரைக்கின்றோம் ஔவை. அந்நிலை கண்டு சிந்தைக்குள் நல் ஞான நிலை கொண்டு வலம் வருவோர் உயர் ஞானியாய் இகலோகமதில் பரலோக சுகம் கண்டு வலம் வருவர் என்று உரைக்கின்றோம் யாம். அந்நிலை தவழும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் ஆதி இறை சூட்சம நூல் என்பது அந்நூல் பகிரும் நிலையது நடந்தேறி இருக்கின்றது என்று கூறி அந்நூல் நோக்கிய நற்பயணம் இல்லா நிலை கொண்டு தன் ஞான நிலை உயர் தன்மை கொண்டு விளங்குவதற்குரிய நல் பயணமதை மேற்கொள்ள ஔவை யாம் நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். உன்னூல் உலக்குள் வளர்ந்தேறுகின்ற அற்புத நிலை அது ஞானமாக வளர்ந்தேறி வருகின்றது உள்ளுக்குள் என்று உரைக்கின்றோம் ஔவை. உன் கடன் உன் கடமை யாவும் ஆற்றுகின்ற அப்பொழுது வரும் பொழுதெல்லாம் நற்பொழுதாய் அது உன் ஞானப் பொழுதாய் கடந்தேறும் என்றவ்வை உரைத்து நல்லாசிகள் சபைக்கும் சீடர்கள் யாவருக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் வழங்கி மகிழ்ந்து அருளி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.